ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி எப்படி இருக்க போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி செயல்படணும் அப்படின்றத மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா அந்தந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் சனி மற்றும் குருவினுடைய அருளால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க போகிறீங்க. கூடவே இந்த கிரக நிலைகளால் இந்த மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கைகளும் வந்து வெளியாகி இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக நிலைகள் என்ன ஆகும்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்கும். ஒரு சில ராசிக்கு சுப பலன்களையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்க போறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடக ராசியில, அதாவது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே வந்து இந்த மாதத்தை வந்து நிறைவு செய்துக்கிறாரு. அதே போல கேது பகவான் சிம்ம ராசியிலும், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியிலும் இருக்க போறாங்க. மகரத்தில் செவ்வாய் மட்டும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. மீனத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த வகையில பிப்ரவரி மாதத்துல தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கிறாருங்க. அதனால ஏராளமான நன்மைகளை வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாரு அப்படின்றதுனால இவரும் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. பொதுவாக குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன் அதிகமாக கொடுப்பாரு. அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ராசியே அவர் பார்க்குறாரு. அதனால் ராசிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான யோகங்கள்லாம் உண்டாகும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து கோளாறுகளானது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு வாஸ்து பரிகாரம் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்களானது விலகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம் வந்து சரியில்லாமல் இருக்கும். அந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கவனம் அப்படின்றது இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவோட மனஸ்தாபங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய லாபாதிபதி, பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து தனஸ்தானத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ பூர்வீக சொத்தால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஏதாவது பழசு இருக்குது, பூர்வீக சொத்து இருக்குன்னா அதில் ஏதாவது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. பூர்வ புண்ணியத்தால் வருமானம், செய்தொழில் இது எல்லாமே நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல வருமானங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அதனால் பணத்துக்கு பஞ்சம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதே போல் வேலை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய அதிர்ஷ்டம் அவங்களுக்கும் வந்து கிடைக்கும். அதனால் அவங்களும் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நிலையானது உருவாகும். திருமணம், காதல் இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதாவது திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதுவும் காதல் திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யலாம். இந்த காலகட்டங்களில் எப்போதுமே உங்களுடைய பேச்சில் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன், எதுக்கு, என்னன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த பேச்சில் இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் அப்படின்றது இந்த மாதம் முழுக்க இருக்கும். ஸோ உடல்நல பாதிப்பால் கூட ஒரு சிலருக்கு அந்த டென்ஷன் வந்து இருக்கலாம். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கோங்க. தொழில், வியாபாரம் இது மூலமாக வருமானம் நல்லா வரும். வருமானம் அப்படின்றதுக்கு எந்த தடையுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக கையில் காசு பணம் இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகளும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே இனி வந்து கைகூடி வர ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தாங்க கொடுக்க இருக்கு. அதாவது தனுசு ராசியில பொதுவாக மூணு கர்ம நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறதுனால எப்போதுமே தர்ம காரியங்களை நீங்கள் செய்யணும். யாருக்கு என்ன அப்படின்றதெல்லாம் காரணம்லாம் கிடையாது. உங்களால் எப்போல்லாம் முடியுமோ, வாய்ப்பு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் தர்மங்கள் செய்யுங்க, தானங்கள் செய்யுங்க. உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் முடிவடையும். நல்ல யோகம் இருக்குது. ஸோ பணவரவு அற்புதமாக இருக்குது. ரெட்டிப்பு லாபங்கள் பெறக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய நிலையில தான் இருக்குது. ஸோ ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளும் உங்களை வந்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளிவரத்துக்கு நீங்கள் என்ன எளிமையான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தை கொடுக்கணும். அதுலேயும் உங்களுடைய பேச்சில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனத்தை வந்து கொடுத்தே ஆகணும். இந்த கவனம் பேச்சில் இல்லை அப்படின்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த கவலையுமே வந்து தேவையில்லை. எதுவும் ஒன்றும் உங்களை அந்த அளவுக்கு வந்து பாதிப்படைய செய்யாது. ஆனால் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே இணையிறாங்க இல்லையா? அதனால் உங்களுக்கு இப்போதைக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. மூணாவது இடத்துல நிறைய நல்ல கிரகங்கள் வந்து மறைய போகிறாங்க.
மூணாம் இடத்துல கிரக நிலைகள் மறையக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பு, மனக்குழப்பம், மன அழுத்தம் இது எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நல்லா கவனமாக இருக்கணும். லாபம்லாம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா ஆறுக்குரிய சுக்கிரன் மூணில் இருக்கிறாரு. அதுவும் மூணில் பார்த்தீங்கன்னா மறைந்து இருக்கிறாரு. அப்போ விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். மனைவி மக்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியால் நிறைய சந்தோஷங்களை அனுபவிப்பீங்க. அதே சகோதரர்களாலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும். நகை வாங்குறது, தொழில், பங்குச்சந்தை, இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்கள் முதலீடுகள் வந்து செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். இப்படி ஒரு வேளை நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆல்ரெடி நான் இதில் தான் முதலீடு செய்து வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். வருமானம் நல்லாவே இருக்கும். திடீர் திடீர்னு உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும். ஆனால் அதை தாண்டி ஆரோக்கியம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஏழு பத்து கூடிய புதன் பகவான் மூணில் மறைய போகிறார் இல்லையா? ஸோ புதன் வந்து மூணாம் இடத்துக்கு வராரு. அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கு வரப்ப உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அதிகரிப்பார். நீங்கள் எல்லாத்துக்குமே முயற்சி எடுத்து தான் ஆகணும். ஒரு சில நேரத்தில் அந்த முயற்சிகளை வந்து கெடுக்கவும் செய்வார். நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ இப்போது அந்த முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே தடையை கொடுப்பார். ஒன்பது குறைய சூரிய பகவான் பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய மூணாம் இடத்துல மறையிறாரு. அப்படிங்கும்போது உங்களுடைய பெற்றோருடைய ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அப்பாவுடைய ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் இன்னும் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா பொது இடங்களில் மக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு கூட்டத்தில் வந்து கூடுறீங்க, அந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் விளையாட்டாக கூட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டங்களில் எதையும் பேசிடாதீங்க. பேச்சில் முழுக்க முழுக்க கவனம் இருக்கணும். குறிப்பாக அரசியல், சங்கங்கள், அமைப்பு, தொண்டு நிறுவனங்கள் இதில் இருக்கக்கூடியவங்களுடைய பேச்சுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் தான் வந்து மக்களுடைய மத்தியில் நாலு பேருக்கு முன்னாடி வந்து பேசக்கூடியவங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிதானமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே வந்து தவிர்த்துக்கோங்க. அதுதான் நல்லது. பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு அர்த்தத்துக்கு பேசுவீங்க, அவங்க ஒரு அர்த்தத்துக்கு எடுத்துப்பாங்க. இதனால் தவறான அர்த்தங்களால் மற்றவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். இந்த தவறான புரிதல் தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணமாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுனது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பே கேட்டாலுமே கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். இதனால் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வார்த்தைகளையுமே வந்து நம்ம பேசிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுனாலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வார்த்தையில் கவனம் இருக்கணும். ஒன்பதுக்கு உடைய சூரிய பகவான் மறையிறப்போ உங்களுடைய புகழ், தலைமை பண்பு இது எல்லாமே வந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயங்களை எடுத்துருவார். அதனால் எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஒரு நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம். அதை வந்து சூரியன் பகவானுடைய அந்த கிரக அமைப்பு ஒரு நிமிஷத்தில் வந்து போக்கிட்டு போயிடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஐந்துக்குரிய செவ்வாயும் மூணாவது இடத்துல மறைய போகிறாரு. பல கிரகங்கள் வந்து நல்ல கிரகங்கள் மறையிறாங்க அப்படிங்கும் பொழுது தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வகையிலுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆடம்பர உயர்தர உடைகளை தயாரிக்கக்கூடியவங்க, தைக்கக்கூடியவங்க, நிகழ்ச்சி செய்யக்கூடியவங்க, பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருக்கக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே நல்ல வளர்ச்சியை தான் பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தை தனுசு ராசிக்காரங்க மௌனத்தோடையே வந்து கடந்து வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் கடந்து தான் வரணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. முக்கியமாக இந்த காலகட்டங்களில் போலீஸு, பஞ்சாயத்து, கோர்ட்டு, கேஸு இது எல்லாமே வந்து நடக்கும். கவனமாக இருக்கணும். பிரச்சனைகளில் இறங்காமல் தப்பிச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ முருகனை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் கிடைக்கும். மறக்காமல் முருகன் வழிபாடு செய்யுங்க. அதுலேயும் குறிப்பாக சென்னை வாசிகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வடபழனி முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் தனுசு ராசினியர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.